இதுல தீர்மானம் இல்லை. ஆனா கணேஷ் சொல்றதோ சத்தியம்தான், இவர் சொல்றது சத்தியம்தான். கேவலம் ஒரு குரு நம்மளை பார்த்துட்டு போறதுனால ஒரு ஏற்பட்ட பலன் அவர் சொல்றாரு. அந்த குருவோட நம்ம தொடர்பு வச்சுட்டு அவர் சொல்றதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு கடமை தீர்த்துட்டு வந்தோம்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய பலன் இவர் சொல்றாரு. ஒண்ணுமே செய்யாம நம்ம செய்யக்கூடியது என்ன? அதுக்கு நான் சொல்றேன், சேவை. சாப்பிடுற சேவை இல்லை, செய்யற சேவை. யாரு வந்து பிறருக்கு அனுகூலமா நடந்துக்கிறாரோ, அவளுக்கு சேவை செய்கிறாரோ, இன்னொருத்த மனுஷனுடைய மனசுக்கு கஷ்டம் ஏற்படாம புண்படாம நடந்துக்கிறோமோ, அதுவே ஒரு தனி சொர்க்கம் அப்படின்னு எங்க குருநாதர் சொல்றது உண்டு. அவருடைய அன்பு பெறத்துக்கு நம்ம ஒரு வழி பார்க்கணுமே தவிர இந்த ஆன்மீகம், டிரான்ஸ்மிஷன், கிளீனிங் இல்லையா, இதெல்லாம் யாருக்கு குருனுடைய அன்பு இல்லையோ அவ செய்ய வேண்டிய கடமை. இப்போ பணக்கார வீட்டுல குழந்தை பிறந்ததுன்னா அவன் சம்பாதிக்கலாம், சம்பாதிக்காம இருக்கலாம். அவனுக்கு ஏற்கனவே லக்ஷ்மி கடாட்சம் இருக்குன்னு சொல்றோம். இவன் லக்ஷ்மியை பார்த்தது இல்லை, லக்ஷ்மி அவனை பார்த்துக்கலாம் இல்லையா? அதே மாதிரி மேலிருந்து நம்மளுக்கு கடாட்சம் ஏற்பட்டா அது ஒரு தனி ஒரு பொக்கிஷம் மாதிரி, பரிசு மாதிரி. அதாவது அதுக்கு அளவில்லாத பரிசு. அந்த மாதிரி ஒரு பரிசு வரணும்னா நம்ம குருவுக்கு சேவை செஞ்சு, ஆனா அவருக்கு போய் காலை வைக்கிட்டோம், துணி துவச்சு போட்டோம்னா போறாரு. அவர் யாரெல்லாம் அன்பா பார்க்கிறாரோ அவளை நம்ம அன்பா பார்க்கணும். அவர் யாரை விரும்புறாரோ அவர் நம்ம விரும்பணும். Love him who loves all அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கு நான் ஒரு இன்னொரு ஒரு வசனம் ஒன்று சொல்றேன், love all whom he loves. ஒரு குடும்பத்திலேயே தாயாருக்கு அஞ்சு குழந்தை, அவன் எல்லாரையும் நேசிக்கிறான், எல்லாம் என் குழந்தை. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டோம்னா என்ன சொல்றா, ஏண்டா எல்லாம் நீங்க எங்க பிறந்தவன் தானே, அமைதியா இருக்கக்கூடாதா? அதனால தான் குடும்பம் ஒத்தமையா இருக்கு. அம்மா தலை சாஞ்சிட்டு தான் செலவு போறது குடும்பம். ஏன்னா அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட் போயிட்டு அம்மானுடைய அன்பு வரணும்னா நம்ம அந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ள தங்க அக்கா தங்கையில வச்சுட்டு அன்பா இருக்கணும், அமைதியா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கல் வாங்காம இருக்கிறத வச்சுட்டு எல்லாருமே அனுபவிச்சு சாப்பிடணும். அதுதான் தத்துவமே. இந்த காலத்துல அப்கோர்ஸ் குடும்பத்துல எல்லாம் செதறி போய் அண்ணாக்கு தனி கணக்கு, மன்னிக்கு தனி கணக்கு, அண்ணாக்கு மாத்திரம் தான் போறாங்க. இந்த காலத்து மல்லிகளுக்கும் அவளுக்கு ஒரு சந்தேகம். ஆரம்பத்திலே சில பேர் சொல்லிவிடுறாங்க, நீ தனி கணக்கு வச்சுக்கோ, ஏன்னா எதாவது ஆச்சுனாக்க நாளைக்கு உண்டுன்னு கொஞ்சம் இருக்கணுமே. தாலி கட்டச்சே ஏதாவது ஆச்சுன்னு எண்ணம் பண்ணி நம்ம ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்னா அந்த பெண்ணுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும் இல்லையா? மங்கள வஸ்துன்னு சொல்லிச்சே வாயில அமங்கல வஸ்துன்னு வந்தது எப்படி இருக்கும்? அதனால கடவுள் மேல நமக்கு நம்பிக்கை, குருநாதர் மேல நம்பிக்கை அப்படின்னாக்க எல்லா பொறுப்பையும் அவர் தள்ள கட்டி நம்ம கடமை. கடமை என்ன என்ன நான் அப்படியே கடந்துட்டு இருக்கேன் சார். நம்ம கணேஷ் மேபி இவர் வந்து பூர்வ ஜென்மத்துல கும்பகர்ணனா இருந்திருக்கலாமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம், ஏதோ ஒரு ஜென்மத்தில். ஏன்னா அவர் வந்து நின்று தூங்குவார், உட்கார்ந்து தூங்குவார், காரை முடிச்சுட்டே தூங்குவார். நான் வந்து எனக்கு டெய்லி அனுபவம் இல்லை. ஏன்னா அவர் அப்படி வருவார் அப்படின்னு ஏன்னா எனக்கு தெரியும் இருட்டுல கணேசன் வந்திருக்கார். அப்புறம் அந்த கால் அப்படி ஒரு தட்டு தட்டி அப்படியே அப்படியே கை இருக்காரு. என்ன ஒரே இடத்துல கை வச்சுருக்காரு பார்த்தா அப்படி சத்த. அப்ப நான் கொஞ்சம் அப்படி அப்படி அசைக்குவார் கால், உடனே எரிக்க ஏன்னா கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் எழுதாச்சு இல்லையா, அதுக்கு மேக்கப். யார் அது அப்படின்னா நான் தான் கணேசன், எனக்கு தெரியும். அவர் வாயில் ஒரு கொஞ்சம் வலிக்கிறா. ஓஹோ, அதுவும் ஒரு கடமைன்னு வச்சுக்கோ, சேவைன்னு வச்சுக்கோ. ஏன்னா நம்ம நம்மளை தூங்காம நம்ம ஜோலி கெடாம நம்மளை காப்பாற்றிட்டு போல, அது பெரிய விஷயம். குருநாதனை தூக்கி அப்புறம் என்ன பண்ணுவோம் இல்லையா? நம்ம தூங்கலாம் ஐயா, அவர் எப்படி தூங்கலாம்? ஏன்னா பாபுஜி மகாராஜ் நைட்ல தான் அவர் ஜோலியெல்லாம் செய்வார்னு ஒரு சரித்திரம். பதினோரு ஒரு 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 மணிக்கு தான் படுப்பார். ஒரு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் அவருடைய டிரான்ஸ்மிஷன்லாம் செய்வார். நம்மளோட அப்படிதான் இருக்கணும். அதனால அவர் உறங்கினா எப்படி அப்படின்னு கரெக்டா அந்த ஒரு மணிக்கு தான் வருவார் அவரும். எதுக்கு சொல்றேன்னா, குருக்கு கால் அமைக்கி கையமைக்கு போட்டா போறாரு. அவர் யார் யார் அன்பா நடத்தணும்னு சொல்றாரோ அவளுக்கு நம்ம அன்பா நடத்தணும். சாப்பாடு மனசார போடணும். இல்லைன்னா மூணு ரொட்டி சாப்பிட்றாரு அப்படின்னு எண்ணம் வரக்கூடாது. ஏன்னா ஆறு ரொட்டி சாப்பிட்றவாள் இருக்காங்க. யாரோ கொடுக்குறா, யாரோ சாப்பிட்றா, நடுவில் நமக்கு என்ன கொடுக்க வேண்டியதுதானே. அதே ஒரு நோக்கத்தில் தான், அதே ஒரு எண்ணத்துல தான் பெரிய மனுஷாலாம் டொனேஷன் கொடுக்கணும். கடவுள் நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கணும். இதுல நான் எண்ணி எண்ணி கொடுப்பாங்க இல்லையா?
கர்ணனை பத்தி ஒரு கதை உண்டு. துரியோதனனுக்கு கர்ணன் மேல ரொம்ப பொறாமை. இந்த கண்ணன் எப்ப பார்த்தாலும் கர்ணா கர்ணான்னு அவன் தான் தான் வீர், குடுக்கத்துல அவன் தான் திறமைப்பட்டான் அப்படின்லாம் சொல்றாரு, நமக்கு முடியாதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. கண்ணபிரான் வர்றார். என்ன துரியோதனா சரியில்லைப்பா நீ நடந்துக்கணும். எது துரியோதனா அப்படி சொல்லிட்டு என்ன கர்ணன் கர்ணன் புகழ்ந்துட்டே போற, தூக்கி கொடுக்கறதுக்கு என்னையா பெரிய திறமை? ஓஹோ, நீ செய்வியா? என்ன பிரமாதம், டெஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு. ஸோ கண்ணன் அப்படி தூக்கிட்டு போய் ஒரு மாய சக்தினால ஒரு மூணு சொர்ண மலை உற்பத்தி பண்ண, தங்கத்தால் செய்யப்படும் பெரிய பெரிய மலை மூணு. இதை அப்படியே கொடுத்துவிட தானத்தை அப்படின்னு. இவன் உட்கார்றா துண்டை வச்சு. ஆயிரம் வருஷம் ஆச்சு, துணி கூட கரையல. கண்ணபிரான் வர, என்ன துரியோதனா இன்னும் உட்கார்ந்து இருக்கேன், நீ மாயாவி, உன்னை நான் நம்பினேன், யாராலையாவது முடியக்கூட காரியமா கொடுத்து கொடுத்து கையை போச்சு போச்சு போச்சு, முடியல, இதெல்லாம் முடியாத காரியம். கர்ணனை வேணாம், கர்ணனாதான் சொல்லாத, அவன் அப்பதே கூப்பிடியா அவன் நடக்காது. இது நம்ம நாட்டு பழக்க வழக்கத்துல. ஸோ கர்ணனை கூப்பிடுறாரு. கர்ணா இது மூணு மலை கொடுத்துடணும். துரியோதன பாவம் ஆயிரம் வருஷமா கஷ்டப்பட்டு இருக்கான், முடியல, ஒரு நாள் முடியுமா? ரொம்ப உங்க கட்டளை எப்படியோ அப்படின்னா உட்காருவான். மூணு பேர் வரா, இது ஒண்ணுது அது ஒண்ணுது அது ஒண்ணுது, மூணு நாளே கொடுத்துட்டே இருந்து போகுது. என்ன பாத்தியா துரியோதனா, நீ கடைசி வரைக்கும் என்ன ஏமாத்திட்டு தான் விடுவே கண்ணா அப்படின்ட்டு போயிடலாம். துரியோதனா எதுக்கு சொல்றேன்னா, இவன் ஒரு கூழாங்கல் ஒரு கூழாங்கல்ல அடுத்த தக்கத்தை கொடுத்துட்டு இருக்கான். எந்த யுகத்துல முடியும்? பல்லாவரம் மலையில அவர் ஜெல்லிக்கா மான் கல் ஒட்டி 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 நானும் ஐம்பது வருஷமா பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் கரையில வேலை இருக்கு. அதனால கடவுள் கொடுத்தா அப்படியே தூக்கி கொடுக்கணும். நமக்கு கொடுக்கறது கடவுள் எதிர்த்து கொடுக்குறாரு, கொடுக்கறதுக்கு தான் கொடுக்கல. நம்ம ஈச் ஒன் ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து கிவிங் ஏஜென்ட்ஸ் நம்மளை எண்ணி நம்ம அதே ஒரு தோட்டத்துல நோக்கத்துல தோரணத்துல கொடுக்கணும். அவன் ஆயிரம் கொடுத்தாலும் கொடு, நம்ம கையில ஏதாவது நிற்க வேண்டாமா பிரபு தான் உனதான் நான் சாப்பாட்டு போட்டு வளர்க்கிறேன் நீங்க, உனக்கு என்ன கவலை? நீ என் சர்வீஸ்ல இருக்கிற வரைக்கும் உனக்கு ஏதாவது கஷ்ட நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். நீ வந்து நான் கொடுக்கறத கொடுத்துட்டேப்போ உனக்கு என்னைக்கு குறை ஏற்படாது. அதுக்கு உதாரணமா ஒரு வசனம் இருக்கு, ரோஜா பூ கொடுக்குற கையில நறுமணம் எப்போ இருக்கும். சாத்து குலாப் பாட்டு குஷ்பு சாத்து பூ நமக்கு என்ன நமக்கு தேவைப்பட்டது அதனுடைய நறுமணம் தானே. ஒரு பூ வாடி போகும்.
ஒன்றும் இல்லை, ஒரு கேவலம் ஒரு மைசூர் ரசம் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ரெண்டு நாள் ஆகுது, என்னமோ போட்டாலும் அந்த மாதிரி கடவுள் கொடுத்தால் திருப்பி கொடுக்கறதற்கு அவருக்கு இல்லை. இப்படி நதியில எப்படி தண்ணீர் ஒரு ஜலப்பிரவாகமா போறதோ மேலேருந்து வருது. நமக்கு எந்த அதிகாரம் அனுமதி? நமக்கு குடிக்கிறதுக்கு தேவைப்பட்டது அந்த பாத்திரத்துல கொண்டு விட்டுக்கலாம். அங்க ஒரு அணையை கட்டி எம்மூமி விழா போடணும் என்னது அப்படின்னு சொன்னா கர்நாடகாவுக்கு தமிழ்நாடு போகிற மாதிரி சண்டை சுத்தணும். காவேரி தண்ணி எதுன்றாங்க இந்த பக்கம். இந்த அரசியல் சம்பந்தம்னா இல்லை. ஏன்னா தண்ணி, காத்து, இந்த சூரியனுடைய பிரகாசம், இதுக்கெல்லாம் யாரும் அதிகாரம் கிடையாது. எல்லாருக்கும் சேர வேண்டியது. மேகம், மேகத்தை நம்ம தடுத்து இங்கதான் மழை பெய்யணும்னா பெய்யுமா? பாபுஜி மகாராஜர் வந்து அவர் அம்மா கொஞ்சம் அவரை பத்தி கொஞ்சம் கேவலமாகவே நினைப்பார். இருந்தாலும் புத்திரன் தான் புத்திரன் தான், நீ பெரிய மகானா வெளியில இருக்கலாம், இல்ல நீ வந்து ராமச்சந்திரன் தானே, ஏ ராமச்சந்திரன் ஏன் என்ன எல்லாரும் கண்ணு மூட்டிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. இல்ல தாயா, நான் யாரு ஏமாத்த கிடையாது. இல்ல இல்ல ஊர்ல மழையே பெய்யல, பெய்ய வை பார்ப்போம். பாபுஜி தன்னுடைய யோக சக்தினால மழை பெய்ய வச்சார். லக்கிம்பூர் கேரி மேல இருந்து லாலாஜி அப்படின்னா என்ன பண்ற, என்ன பொருட்காட்சியா, இந்த மந்திர தந்திரமா, ஒன்று அனுப்பிச்சதுல வேற காரியம் எந்த காரியம், இந்த மாதிரி அதே பிரச்சனை பண்ணாத அப்படின்னு ஒரு எச்சரிக்கை. ஏன் அப்படி சொன்னார் லாலாஜின்னு நான் கேட்டேன். அது எங்கேயோ பெய்ய வேண்டிய மழை நம்ம இங்க நிறுத்தலாமா? அந்த மாதிரி பிறருக்கு போய் சேர்றத நம்ம வந்து நடுவில் பிடிச்சிக்க முடியாது. கடவுள் நம்ம கொடுக்கறதெல்லாம் பிறருக்கு போய் சேர வேண்டியது. நதி ஓடிட்டுன்னா கடைசியில் சமுத்திரத்தை வரைக்கும் அது போகணும். அணை போட்டு நம்ம என் தண்ணின்னு சொல்லிக்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. அவர் பொருள் கொடுத்தாருன்னா அதுவும் நமக்கு தேவைப்பட்டது அன்னைக்கு சோறு போக்குறதுக்கு வச்சுட்டு பாக்கி அவனுக்கு கொடுன்னு சொல்றோம். அவன் கோடி கோடியா கொடுக்கலாம், நம்ம ஆயிரம் கொடுக்கலாம்னு எண்ணி நூறுல கொடுத்துட்டு போறது. அது நூறுலயும் ஒரு ரூபா எடுத்து தொண்ணூத்தி போதா போதும். ஏன்னா அது மூணு நம்பர் வந்துடுது நூறுல ரெண்டு போடும். அதுக்கு பெரிய மனுஷன் எல்லாம் மூணு சாவி வச்சுட்டு சேஃபு திறந்து கதவெல்லாம் பூட்டிட்டு I want to donation அப்படின்னா நிறைய கொடுக்கணும், பேச மாட்டோம். இந்த ஏமாத்துக்கு வரா பாருங்க, நூறு கொடுத்து ஆயிரம் மாதிரி இந்த ஒரு ரூபா நோட்டா வாங்கி அதை கவர்ல மொத்தம் பார்த்தா அப்படி தெரியாது. ஓஹோ, பத்து ரூபாயா இருந்தா ஆயிரம் இருக்கும், நூறு ரூபாயா இருந்தா பத்தாயிரம் இருக்கும். நம்ம எண்ணிட்டு இருப்போம். என்ன நம்மளுக்கு பிச்சை நமக்கு எண்ணி தானே வழக்கம். வாங்குறவன் எண்ணி கண்ணி தான் வாங்குறான், கொடுக்கறவன் எண்ணியே கொடுக்கணும்.
ஆனா கொடுக்கல தானத்துக்கு சக்தி ஆதாரம். ஒரு காலத்துல நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு பண்பு உண்டு, ஒரு முறை உண்டு. பிச்சைக்காரன் வந்தா கூட கை மூட்டி அரிசி கொடுக்க மாட்டாங்க, ஒரு பாத்திரத்தை ஊட்டி தான் போடுவாங்க. இந்த குருவியா நம்ம மணி மணியா அரிசி சாப்பிடுவோம். ஒரு இடத்துல நம்ம கொடுத்தோம்னா பவதி பிக்ஷாம் தேகின்னு கேட்கலாம். நம்ம கொடுக்குற அரிசியை பொங்கி ஒரு வேளையாவது சாப்பிட மாட்டோம். அது ஒரு காலம் மரக்காலில் தான் கொடுப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். இப்பெல்லாம் மரக்காலே கிடையாது. ஸோ தாராள மனசு இருந்ததுன்னா நம்ம ஊர் வழியா நதி போகும். நமக்கு தேவைப்பட்டது ஒரு சொம்பு தண்ணி தான். அது என்னைக்கு உண்டு. ஏன்னா நதி இருக்கிற வரைக்கும் நமக்கு தண்ணி உண்டு. நதி இல்லைன்னா நமக்கு இல்லை, பிறகு. அதனால பாபுஜி மகாராஜ் சொல்லுவார், பிகம் அ கான்டுவிட். அதாவது ஒரு இந்த குழாய் இல்லையா தண்ணி பாயிருக்கும், அந்த மாதிரி நீ ஒரு குழாய். எத்தனை தான் தண்ணி குழாயில போட்டால் அந்த குழாயில ஈரம் இருக்கும் இல்லையா, ஈரம் பத்து இருக்கும் இல்லையா, அது காயறது இல்லையா. அந்த அளவுக்கு உனக்கு சுபிக்ஷம் உண்டு, நன்மை உண்டு, நலம் உண்டு. அதுக்கு மேலே எதிர்பார்த்தியானா எச்சரிக்கை. ஸோ அன்புன்னா இல்லை சார் நான் நேசிக்கிறேன், என்ன இருந்தாலும் அப்படின்னாங்க. அது எப்படி நேசம்? பக்கத்துல உட்கார்ந்தது யாரு, குளிச்சானா இல்லையா? எங்க என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்னுடைய மிஷன்ல சேர்ந்தார், நான் சேர்ந்து விடுறேன். பிராமணன் குளிச்சு விட்டு தான் சாப்பிடுவேன். பாபுஜி வீட்டில் ஆறரை மணிக்கு சாய், இந்த மண் இதில் சாயும் கொஞ்சம் சடா போகிற மாதிரி ஒன்று வந்து பொறி கொடுப்பாங்க, இந்த மண் தண்ணி எல்லாம் சாப்பிடுவோம். இவர் கொடுத்தாரு, நான் குளிச்சு விட்டா சாப்பிடணும் அப்படின்னு பாபுஜி எதிர்க்க. பாபுஜி சொன்னா, ஆமாமா இருபத்தஞ்சு வருஷம் முன்ன நான் கூட அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு என்னை திரும்பி பார்த்து, இந்த பிராமணன் என்ன பாபம் செஞ்சான், டெய்லி குளிக்கணும்னு ஒரு பாவம் பண்ணான் அப்படின்னு. நான் சொன்னேன், அது ஒரு பெரிய பாவம், குளிச்சு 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 இந்த வரைக்கும் போகல, அதான் ரெண்டு தடவை ஒரு நாளைக்கு குளிக்கிறாச்சு. ஸோ அதுக்கு கொஞ்சம் அப்படி லப்பமாவே குளிச்சாதான் பாப்பா, நான் குளிக்காதவன் பழையதான். இன்னும் அந்த மாதிரி ஜாதி மத வேறுபாடெல்லாம் இருந்தது தான் நம்ம மனசு சுத்தம் அல்ல, தூய்மை அல்ல. கடவுள் பவனையும் சிருஷ்டிக்கல, பாப்பானையும் சிருஷ்டிக்கல, மனுஷால சிருஷ்டிக்கல. நம்ம இந்த வேறுபாடுகளை சிருஷ்டி பண்ணி நம்மளா ஏற்படுத்தி இவன் அவன் அவன் இவன் அப்படின்னு சொல்லி நம்ம திண்டாடிட்டோம். கல்யாணத்துல இதுவா இருக்கணும், நாங்கள் முதலியார் சார் அப்படின்றோம். நான் நாடா, எனக்கு டிரைவர் ஒருத்தன் நாடா, நல்ல பெண்ணு வந்தது. சிங்கப்பூர்லயும் இங்கே வளர்ந்த பெண்ணு, படித்த பொண்ணு. ஒரு பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் தொழில். இவன் வண்டி ஓட்டிட்டு இருக்கா, அவன் வாத்தியார் நல்லா சம்பாதிச்சான். வாழ்ந்தான்னு சரிக்கு வா, ஏன்டா வாழ்ந்தாங்க? ஜாதி சரியில்லைங்க. என்னடா ஜாதி சரியில்லை, பார்க்கறதுக்கு அழகா இருக்கா, நல்லா சம்பாதிச்சோம். இல்லைங்க, நான் வந்து புலவர். அடப்பாவி, நீ என்னைக்குடா படிச்சேன்? அந்த புலவர் இல்லைங்க, அது எங்க வேணா கிடைக்கும். நான் தேவர் பார்ல வந்து இருபத்தி நாலு வகுப்பு உண்டு. அதுல வந்து டாப் வகுப்பு நாங்க தான் புலவர். அந்த பெண் என்ன, அதுக்கு அடுத்த வகுப்பு தேவர் மார்ல இருபத்தி நாலு வகுப்பு, அதுல இவர் டாப் புலவர். அவரை பண்ணிக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு நான் ஒரு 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 அபியாசி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்தோ திருமங்கலத்துல இருந்தோ வந்திருந்தேன். இண்டிவிஜுவல் சிட்டிங் கொடுத்த வீட்டுல ஓ அழுது சிட்டிங். என்ன ஆச்சு? எப்படி சாமி நான் சொல்றது? ஒரு ஐங்கால் பிள்ளை பொண்ணு எடுத்துட்டு போட்டான். திடீர்னு அவருக்கு நான் வந்து நான் பிறந்தது ஐயங்கால பிறந்தது. ஐயோ சாமி காலை பிடிச்சிருக்கேன். நான் சொன்னேன், ஏய்யா கட்டிட்டு தானே போனான், உனக்கு என்ன குறை? அவ வீட்டுல என்ன சொல்லிட்டு பார்த்துருப்போம். உனக்கு என்ன சாமி சொல்லிட்டு? ஐயோ ஒரு நாடா என் பிள்ளை இழுத்து போட்டானேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? ஆமா சாமி, தான் நான் உணர்றேன், தவறாய் போச்சு மன்னிக்கணும். அதனால இக்கரைக்கு அக்கறை பச்சை எல்லாரும் நாங்க தான் ரொம்ப சிறப்பான ஜாதி, எங்களுக்கு மீறி கிடையாது. ஒரு தேவை நான் நான் காட்டுறது என்னையா பண்ணுவேன், நான் பண்ண முடியாது சாமி. அருவாள் எடுத்து அப்படியே சீ விடுவேன், தலையா சீ விடுவான். இதுலதானே உன்னால முடியும். என்கிட்ட வருவாள் கொடுத்து பார்க்கறியாது. என்னக்கு உனக்கு என்ன வித்தியாசம்னா, நீ கிளீனா சீ முடியாது, எனக்கு வலி கூட தெரியாது. நான் ரெண்டு மூணு தடவை போட்டு அடிக்க முடியாது. அது தேவையா? எப்படி தேவை? ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். உதவுறதில்லை இப்பெல்லாம். தேங்காய் உடைக்கிறது கூட வருதில்லை அருவாள். ஏன்டா எல்லாம் சர்க்கார் வந்து ரொம்ப சட்டங்கள்லாம் ஏற்படுத்திட்டு வந்தான். பழைய மாதிரி அப்படி தலையோடு ஒருத்த தலையை சீவிட முடியாது. அது அவனுக்கு வருத்தம். அந்த பழைய சுதந்திரம் இல்லையே, பரவாயில்ல ரொம்ப சீவனம் போட்டோம் அப்படின்னு இல்லையே. அதனால நம்ம பெருமைப்படுறதெல்லாம் பெருமைப்படத்தக்க ஒரு விஷயமா இல்லை வீண் ஜம்பமா ஏமாற்றமா?
அதனால்தான் எல்லாரையும் சகோதர பாவத்துல பாரு பாபுஜியே சொல்றாங்க. ஒரே குடும்பத்துல பிறந்தா ஒரே ஜாதி தானே. நம்ம எல்லாம் ஒரே குடும்பத்துல சேர்ந்து வந்தாலே எந்த குடும்பம்? ராஜமார்க்கம் பாபுஜி குடும்பம். என்ன கூட காப்பாத்தி என்ன எல்லாம் விட்டுவிட்டியா? நான் இல்லை விடல, நான் வந்து இப்ப பிரம்ம காயசம் போறேன். ஏன்னா எங்க குருஜி காயஸ், நான் பிராமணன், நான் ரெண்டும் சேர்ந்து பிறந்த பிரம்ம காயஸ். பிரம்ம ரிஷினா பிரம்ம காயசம் இருக்கக்கூடாது. வசிஷ்ட பிராமணனா, விஸ்வாமித்திர பிராமணனா. ஸ்ரீரங்கத்துல ஒரு பெரியவர் இருந்தார், வேணுகோபால் நம்ம அபியாசம் தெரியுமா, அவரோட தாத்தனார். அந்த ஸ்ரீரங்கத்துல கோவில் அவர் வந்து முதல் தீர்த்து போகணும் அந்த மாதிரி மரியாதை.
முதல் முறை.
அவ வீட்டுல நான் தங்கிட்டேன். இவர் சாயல் மாத்த சேர மாட்டேன். ஏன்னு கேட்டேன். இல்லை இல்லை, இங்க வந்து நம்ம உட்காந்தா பக்கத்துல இதெல்லாமோ வந்து உட்கார் வந்துருக்காங்க, என்ன வந்து உட்காரு பேய் பிசாசு எல்லாரும் வருதா? ஆஹ் அப்படி இல்லை, இப்ப இன்னைக்கே நான் பார்த்தேன், நீங்க சுத்தி கொடுத்துட்டு இருக்கீங்க. நான் கூட பக்கத்துல வந்து உட்கார்ந்தாரு, நமக்கு போய் திருத்தம் பண்ண வேண்டாமா அப்படின்னு. ஏன்? அதுக்கப்புறம் தான் வந்தது இவன் இவன் அது அப்படின்னு. நான் சொன்னேன், பகவத்கீதை படிச்சிருக்கேன் சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் நான் சொன்னேன், எனக்கு வந்து சம்ஸ்கிருதம் அவனுக்கு தெரியாது, இருந்தாலும் கண்ணபிரான் இப்படிலாம் சொன்ன மாதிரி இருக்கேன். அவர் சொன்னார், கண்ணபிரான் நம்மளுக்காக சொல்லலை, அது வந்து சத்திரியாளுக்காக ரணபூமியில் சொன்னார். ஓ, கண்ணபிரான் மட்டும் வந்து சொன்னாரோ அப்படின்னு கேட்டேன். பகவத்கீதை இந்து மதத்துக்கு சந்தான திரையத்துல ஒண்ணு, மூணு தூள் இந்து மதத்துக்கு பகவத்கீதை, உபனிஷத், பிரம்மசூத்திரம். அதை போய் நீங்க கண்ணன் வந்து சத்திரியாளுக்கு தான் சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் அவருக்கே மூஞ்சி வந்து இல்லை அப்படி சொல்லியிருக்கிறாருன்னா தவறு தான். இந்த மராதா காத்தால் எனக்கு வந்து சுத்தி கேட்டேன். கடவுள் சொன்னதே இவருக்காகத்தான் சொன்னார், அவருக்காகத்தான் சொன்னார் தான் இல்லையா? அர்ஜுனன் சத்திரியன் தானே, அவருக்கே விஸ்வரூப தரிசனம் கடாட்சம் ஆச்சு. கண்ணனே சொல்றார், இது தேவ தெய்வாள் பார்த்தது கிடையாது, ரிஷிகள் பார்த்தது கிடையாது, முனிகள் பார்த்தது கிடையாது, உனக்கு தான் அது அப்படின்னு. ஏன்னாக்க நீ என்னை நேசிக்கிறாய். அன்பு ஒண்ணுதான் நம்மளுக்கு ரெவலேஷனுக்கு உதவும். பூஜை புரஸ்காரம் மரியாதை இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. குருட்ட அன்பா நடந்தது, நம்ம ஹிருதயத்தை அவர் காலில் வச்சு அர்ப்பணம் பண்ண வேண்டிய விஷயம் இது ஒண்ணுதான். புஷ்பம் இல்லை, பணம் இல்லை, ஆகாரம் இல்லை.
அர்ப்பணம்னா இதான். சாமி நான் சமர்ப்பணம் பண்ணியாச்சுன்னா இதயத்தை கொடுத்தியா, இதை திருப்பி கொண்டு வந்திருக்கியா? திருப்பி கொண்டு வந்தா உனக்கு விமோசனம் கிடையாது. இதயத்தோட வரலாம், இதை இல்லாம போக வேண்டும். பாக்கி என்ன வேணா எடுத்து போவாங்க, தேவையில்லை. பாபுஜியே சொன்னார், உங்களுக்கு என்ன தேவைன்னு ஒருத்தர் கேட்டதுக்கு இது ஒரு விஷயம் இருக்கும் உள்ள, அதை கொடுங்க, இவ்வளவுதான் இருக்கணும். இது பணம் கொடுக்க தயார், பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க தயார் ஒருத்தருக்கு இல்லையா, பிள்ளையா இருந்தா வெளிநாட்டுல இருக்க தயார். ஆனா இதை கொடுக்கறதுக்கு யாரும் விரும்ப மாட்டா. இது வரைக்கும் விரும்பி ஏதாவது ஒண்ணு ரெண்டு இருந்தா ரொம்ப ஜாஸ்தி. அந்த விதமான ஒரு அன்பு, ஒரு நேசம் இருக்கக்கூடிய சக்தி இருந்தால் தான் பக்தின்னு சொல்ல முடியும். கண்ணபிரான ஒருத்தர் நாரதர் கேட்கிறார், இந்த கோபிகள்கிட்ட உனக்கே இந்த மாதிரி ஒரு அளவில்லாத ஒரு அன்பு. நாரதர் கண்ணன் கேட்கிறார், உனக்கு தெரியாதாப்பா? இல்லையா கண்ணா, எத்தனையோ பேர் இருப்போம் நாங்கெல்லாம், இல்லையா ரிஷி முனி குரும ரிஷி என்னெல்லாமோ இருப்போம் நாங்கெல்லாம், எங்களை நீ அப்படி பார்க்க மாட்டேன். சரி நான் அப்புறம் சொல்றேன், தலை வலிக்கிறது படுத்துருவோம், ஒரே தலைவலி அளவுக்கு மீன் ஐயோ ஐயோ கத்துறாங்க. யாரெல்லாமோ வரா, வைத்தியா வரா, ரிஷிகள் வரா, இதெல்லாமோ நடக்குதுன்னு வச்சுக்கல. கடைசியில கண்ணன் நாரதர் கேட்கிறார், இதுக்கு மருந்து கண்ணா நீயே தான் சொல்லணும், நீ என்ன மருந்து கொடுத்தா உனக்கு சரியா போகும். யாராவது ஒரு பக்தனுடைய பாத தூளி கொஞ்சம் கொடுத்து என் தலையில வச்சு என் தலைவலி போயிடும். ஆனா அது ஒரு கண்டிஷன், அந்த மாதிரி பாத தூளி கொடுக்கறவா பத்தாயிரம் வருஷம் நரகத்துல அனுபவிக்க வரும் அப்படின்னு. ஸோ நாரதர் ஊர் ஊரா கேட்டு போறார், எல்லாரும் ரெடி. ஆனா பத்தாயிரம் வருஷம் நரகம். சில பேர் ரொம்ப பக்தாள், ஐயோ நம்ம பாத தூளி கண்ணபிரானுடைய நெத்தியில போட முடியுமா, அபச்சாரம் அபச்சாரம் அப்படின்னு போடுறாங்க. கடைசியில கோபிகாள்கிட்ட போறான். என்ன நாரதா பார்த்தா உன் மூஞ்சி சரியா இல்லையே, என்ன சங்கடம் அப்படின்னு காட்டுறதுக்கு இவர் சொல்றார், ஊர் ஊரா சப்த லோகம் நான் பார்த்தாச்சு, இவ்வளவு பாத தூளி தேவை கிடைக்கல, சி சி இவ்வளவுதானா அப்படின்னு அவன் ஒரு ஒரு இல்லை ஒரு பாத்திரம் பத்தாயிரம் வருஷம் நரகத்துல நீங்க கழிக்க எப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பத்தாயிரம் வருஷமா பத்து லட்சம் வருஷம் நாங்க போறதுக்கு ரெடி. கண்ணனுக்கு தலைவலி எப்படி நீ பேசிட்டு இருக்க நீ நாரதா அப்படின்னு அது தூக்கிட்டு வர்றாரு. கிருஷ்ணபரமா எழுந்திருந்து உட்கார்றாரு. இப்போ நான் அவன் அப்படியே ஏன் எனக்கு அவ்வளோ அன்பு தெரியும். அந்த மாதிரி அவர் பரமாத்மா, நான் எங்கே நீ எங்கே? இதெல்லாம் சினிமா உலகத்துல சிவாஜி கணேசன் சாஸ்திரம் ஒன்று. நான் இல்லாமல் நீ இல்லை, நான் இருக்கணும் நீ இல்லை, என்னமோ பாடியிருக்காங்க. செல்ஃப் சாக்ரிஃபைஸ். நான் நரகத்துக்கு போனாலும் என்னுடைய கடவுள், நான் நேசிக்கிற ஒரே வஸ்து, என் உயிரை நான் கொடுத்து உள்ளத்தையும் நான் கொடுத்த ஒரு பொருள், அவன் நின்னான், எனக்கு நரகம் போனாலும் சொர்க்கம் போனான் அப்படின்னு ஒரு எண்ணம் உற்பத்தி ஆச்சுதான் தான் ஆன்மீகத்துக்கு நமக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல ஏறினாங்க. அதனால்தான் இன்னைக்கு கோபகாஸ்வரம் அப்படின்னு சில பஜனை எல்லாம் பண்ணிட்டு கோவிந்தா கோவிந்தா பாடுறாங்க. எல்லாம் இன்பமயம் என்ன பாடிட்டு சுத்தத்துல அர்த்தம் இல்லை. Sacrifice, service, sacrifice. Sacrifice இல்லாம சர்வீஸ் கிடையாது. அதனால நம்ம என்ன பண்றோம், ஆயிரம் ரூபா இருக்கிறோம், பத்து ரூபா டொனேஷன் கொடுத்து சார் இன்னைக்கு வந்து நான் டொனேஷன் கொடுத்தேன். ஒரே பத்தாயிரம் பத்தாயிரமா நெல் ரொம்ப கிடக்கிறது, அவன் ஒரு கை நிறைய எடுத்து பிச்சைக்காரனுக்கு போட்டுட்டு இன்னைக்கு கடமை ஆயிடுத்து நினைக்கிறேன். சாக்ரிஃபைஸ் ஆச்சா? சாக்ரிஃபைஸ்னா என்ன? நம்மையே நம்ம கொடுத்தோம். என் பணம், என் புகழ், என் ட்ரெஸ்ஸஸ், என்னுடைய சொத்து கொடுக்கறதுல அர்த்தமே இல்லை. ஒண்ணு குட்டி ஆயா இருக்காங்க, அதுதான் தானம். அன்னதானம், கோதானம், சேவாதானம், கல்விதானம், பொருள் தானம், இதெல்லாமும் சொல்றான். He who does not give himself has given nothing. And இந்த giving himself தான் நமக்கு தெரியாது எப்படி நம்மளால இருக்கிற கெப்பாசிட்டி அத்தனையும் அவர் கற்பனை பண்ணி நம்ம புத்தி சரீரத்தால் செய்யக்கூடியது எல்லாமே ஒரு இதுன்னு சொல்லி அவரோட ஜோலியை நம்ம கருத்து எல்லாத்துக்கும் மேல உதவக்கூடியது அது.